வணக்க நண்பர்களே, கத்தார் நாட்டில் ஏற்பட்டிருந்த நெருக்கடி நிலைமையை தொடர்ந்து அந்நாட்டு அரசாங்கம் 80 நாடுகளுக்கு இலவச Visa இல்லாத நுழைவு முறையினை அறிவித்துள்ளது. அமெரிக்கா, இங்கிலாந்து, கனடா, இந்தியா, தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து உள்ளிட்ட 80 நாடுகளுக்கு இவ்வாறு இலவச Visa முறையினை கத்தார் அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதன்படி கத்தாருக்கு வர விரும்பும் இந்த 80 நாடுகளை சேர்ந்த குடிமக்கள் விசாவிற்கு விண்ணப்பிக்கவோ அல்லது பணம் செலுத்தவோ தேவையில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கத்தாருக்கு விஜயம் செய்த இந்த சலுகையை பெற வரையறை எதுவும் கிடையாது எனவும் பலமுறை பயணம் மேற்கொள்ளும் வகையில் இந்த சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இலங்கை, சவுதி அரேபியா, குவைத், ஐக்கிய அமீரகம், மேயன் போன்ற பல நாடுகள் இந்த சலுகை பட்டியலில் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிப்பதாக கூறி கத்தார் நாட்டுடனான உறவை சவுதி அரேபியா, பஹ்ரைன், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், எகிப்து ஆகிய நாடுகள் இராஜாந்திர உறவுகளை துண்டித்தன. இதன் காரணமாகவே வளைகுடா நாடுகளுக்கு இடையில் அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரி பல அரபு நாட்டு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.